V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி ரூபா நாலு புள்ளி இரண்டு லட்சம் கோடி பாதிப்பு ஏற்படும். இந்தியா ஏற்றுமதியாளர்கள் அச்சம். தினமணி செய்திச் சேவை. அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பு காரணமாக இந்தியாவின் ரூபா நாலு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி மதிப்பிலான ஏற்றுமதி பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்திய ஏற்றுமதியாளர்கள் அச்சம் தெரிவித்தனர். அவர்கள் மேலும் கூறுகையில், மருந்துகள், மின்னணு சாதனங்கள், பெட்ரோலியம் பொருள்கள் உள்ளிட்டவற்றிற்கு வரி விதிப்பிலிருந்து விலக்க தொடரும் அதே நேரம் இறால், ஆயத்த ஆடைகள், தோல், இரத்தினங்கள் மற்றும் நகைகள் உள்ளிட்ட தொழிலாளர் சார்ந்த இந்திய நிறுவனங்கள் கடுமையான பாதிப்பை சந்திக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக அமெரிக்க சந்தைகளிலிருந்து இந்தியா பொருள்கள் வெளியேற்றப்பட்டு அமெரிக்காவின் குறைந்த வரி விதிப்பு சலுகையை பெற்ற இந்தியாவின் போட்டியாளர்களான வங்கதேசம், வியட்நாம், இலங்கை, கம்போடியா, இந்தோனேஷியா நாடுகளின் பொருள்களுக்கு வரவேற்பு பெருகும். இதனால் இந்தியாவின் ரூபா நாலு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி மதிப்பிலான ஏற்றுமதி பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது என்று தெரிவித்தனர். தொடர்ந்து தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. வரி விதிப்பு அழுத்தத்தை இந்தியா எதிர்கொள்ளும் பிரதமர் மோடி. தினமணி செய்தி சேவை. அகமதாபாத். வரி விதிப்புகளால் இந்தியாவுக்கு அழுத்தம் அதிகரித்தாலும் நாம் அதை எதிர்கொள்வோம் என பிரதமர் நரேந்திர மோடி திங்கட்கிழமை தெரிவித்தார். இந்தியா பொருள்கள் மீது அமெரிக்கா விதித்த இருபத்தி ஐந்து சதவீத வரி ஏற்கனவே அமலுக்கு வந்துள்ளது. கூடுதலாக விதித்த இருபத்தஞ்சு சதவீத வரி புதன்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் நடைமுறைக்கு வரும் நிலையில் நாட்டின் விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் மற்றும் சிறு தொழில்களில் நலன்களில் சமரசம் செய்ய முடியாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் பல்வேறு மக்கள் நல திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி பேசியதாவது: அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நாட்டை ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி ஊழல் புரிவதற்காக நாட்டை மற்ற உலக நாடுகளை சார்ந்திருக்க செய்தது. ஆனால் தற்போது பலமும் பாதுகாப்பும் கொண்ட கிருஷ்ண பகவானின் பாதையில் இந்தியா பயணித்து வருகிறது. சுதேசி உணர்வை வலியுறுத்திய மகாத்மா காந்தியின் பாதையிலும் இந்தியா செல்கிறது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியாவின் இராணுவ பதிலடியான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நமது வீரர்களின் வீரத்தையும் இந்தியாவின் உறுதியையும் வெளிப்படுத்தியது. தற்போது பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களின் தலைவர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களை இந்தியா விட்டு வைப்பதில்லை. என்னை பொறுத்தவரை விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர் மற்றும் சிறு தொழில்களில் நலன்கள் மிக முக்கியமானவை. வரி விதிப்புகளால் நமக்கு அழுத்தம் அதிகரித்தாலும் அதை எதிர்கொள்வோம். உள்நாட்டில் தயாரிக்கப்படும் பொருள்களை மட்டுமே வாங்குவோம் என்று உறுதிபட முடிவெடுத்து அதை பின்பற்ற வேண்டும். வணிகர்கள் தங்கள் நிறுவனங்களுக்கு வெளியே உள்நாட்டு பொருள்கள் மட்டுமே விற்கப்படும் என்று ஒரு பெரிய பலகையை வைக்க வேண்டும் என்றார். அகமதாபாத்தில் வாகன பேரணியில் பங்கேற்ற பிரதமர் லட்சக்கணக்கான மக்களின் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்கு நான் அதிர்ஷ்டசாலி என்று எண்ணுகிறேன் என கூறினார். உக்ரைனுடன் போரில் ஈடுபட்டுள்ள ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் தீவிர பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. ரஷ்யாவுடனான எரிசக்தி வர்த்தகத்தை நிறுத்துமாறு இந்தியா சீனாவுக்கு அழுத்தம் தரப்பட்டது. இதை பொருட்படுத்தாமல் ரஷ்யாவிடம் இருந்து தொடர்ந்து எண்ணெய் கொள்முதல் செய்து வருவதால் இந்தியாவின் சில பொருள்களுக்கு இருபத்தைந்து கூடுதல் வரியை, மொத்தமாக ஐம்பது சதவிகித வரி அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் அறிவித்தார். இந்த வரி புதன்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வரும் நிலையில் பிரதமரின் இந்த பேச்சு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவது ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலும் வர்த்தக ஒப்பந்தத்தில் வேளாண் துறையில் சலுகைகளை பெறுவதற்காக இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க கொடுப்பதுதான் அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பின் முக்கிய நோக்கம் என்று பரவலாக கருதப்படுகிறது. அமெரிக்காவில் விவசாயம் பெரிய அளவில் அதிக மானியத்துடன் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் நடைபெறுகிறது. அதேவேளை இந்திய விவசாயிகள் சிறிய அளவில் அமெரிக்காவில் விவசாயம் பெரிய அளவில் அதிக மானியத்துடன் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் நடைபெறுகிறது. அதேவேளை இந்திய விவசாயிகள் சிறிய அளவில் விவசாயம் செய்பவர்கள். கிராமப்புற மக்களில் சுமார் நாற்பது சதவீதம் பேருக்கு இந்திய விவசாயம் வேலைவாய்ப்பு அளித்து வருகிறது. இச்சூழலில் தடையற்ற வர்த்தகம் மூலம் இந்திய சந்தையில் அமெரிக்கா வேளாண் விளைபொருள்கள் மற்றும் பால் பொருள்கள் நுழைந்தால் இந்திய விவசாயிகளால் அவற்றின் குறைந்த விலையுடன் போட்டியிட முடியாது. இது இந்தியா கிராமப்புறங்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். இவற்றை கருத்தில் கொண்டு இந்தியா இதுவரை ஈடுபட்டுள்ள எந்த வர்த்தக ஒப்பந் ஒப்பந்தங்களிலும் வெளிநாட்டு வேளாண் பொருள்களை இந்திய சந்தையில் அனுமதித்தது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நான் படித்து உங்களுக்கு சொல்லியிருப்பது தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்திகளாகும். நன்றி.